அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. நாம் பட்ட அவமானம் நமக்கு தரும் வெகுமானம் என்ன என்பது பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதோ அதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம், வாருங்கள். செதுக்கிக்கொள் உன்னை உளிகளால் அல்ல, நீங்கள் பட்ட அவமானங்களால். ஏனென்றால் உளிகளை விட நாம் பட்ட அவமானங்கள் கூர்மையானவை. எத்தனை உண்மையான வார்த்தைகள் இவை! ஒரு ஆன்மீக கூட்டத்தில் குருவிடம் பலரும் பல சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டனர். ஆனால் ஒருவர் மட்டும் அமைதியாக இருந்தார். குரு அவரை அழைத்து, வந்திருந்த அத்தனை பேருமே ஏதாவது ஒரு பிரச்சனையோடு வந்திருந்தார்கள். நீ மட்டும் இதுவரை ஏன் என்னிடம் எதுவும் கேட்கவில்லை? இப்படியே என்றும் நிறைவாக இருப்பா என்று அவனை ஆசீர்வதித்தார். ஆனால் அந்த சீடனோ முகம் சுளிக்க, அட போங்க சாமி, நான் எது பேசினாலும் செய்தாலும் அவமானங்கள் மட்டுமே இதுவரை எனக்கு பரிசாக கிடைத்திருக்கிறது. இதனால் மனம் நொந்து போயிருக்கின்றேன். இங்கே நான் ஏதாவது கேட்டு அதனால் அவமானப்படணுமானு தான் இதுவரை அமைதியாக இருந்தேன் என்று அந்த சீடன் பதிலளித்தான். அவரின் வேதனையைக் கண்டு சாது பின்வருமாறு கூறினார். அட ராமா, அவமானப்படாத மனிதர்கள் இந்த உலகில் யாரும் உண்டா என்ன? இதோ உனக்கு முன் என்னை வணங்கி தன் பிரச்சனைக்கு வழி கேட்ட அந்த பணக்காரர், நேற்று அவர் வீடு வழியாக நான் சென்றபோது என்னை பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா? போறாம்பாரு சாமி பேரை சொல்லி ஊரை ஏமாத்துறவன் என என் காதுபடவே சொல்லி சிரித்தார். அதை நீங்கள் அவமானம் என்பீர்கள். ஆனால் நானோ கடவுள் எனக்கு தந்த வெகுமதியாக அதை பெற்று இன்று என்னை தேடி வந்த பணக்காரருக்கு ஆசிகள் தந்தேன்.
எதுவும் நிரந்தரமில்லாத இந்த மாய உலகத்தில் அவமானங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும் என்று நீ நினைக்கின்றாயப்பா? இந்த வலிகளை சுமந்த உன்னால் இனி வாழ்க்கையின் வெற்றிக்கு நல்ல வழியை கண்டடைய முடியும். தயங்காமல் செல் என்று ஆசிர்வதித்து அனுப்பினார். அவரின் பேச்சால் தன்னம்பிக்கை பெற்ற அந்த மனிதர் தெளிவுடன் விடைபெற்றார். உறுதியான மனமிருந்தால் அவமானங்கள் வரும்போது உடைந்து போகாத வலிமையை நாம் பெறலாம். நாம் அனுமதிக்காமல் அவமானங்கள் நம்மை வருத்தப்பட வைப்பதில்லை. நடந்துவிட்ட அவமானங்களை சிம்மாசனமிட்டு மனதிலேயே அமர வைத்து அதற்கு சாமரம் வீசி அதையே நினைத்து நாம் நொந்து போவது நமக்கு நாமே குழி பறித்து கொள்வது போல. புத்தர் ஒருமுறை கிராமங்கள் வழியாக போய்க் கொண்டிருந்தார். அப்போது ஒரு கிராமத்தில் ஏகப்பட்ட திட்டு வசைமொழி. யாரை பார்த்து? புத்தரை பார்த்து. புத்தரோ அமைதியாக இருந்தார். அவமானப்படுத்தியவர்களுக்கே அது அவமானமாகிவிட்டது. என்ன சாமி, உங்களுக்கு கோபமே வரவில்லையா என்று சீடர்கள் கேட்டார்கள். அதற்கு புத்தர் சிரித்தார். ஆமாம், முன்னால் நான் போன கிராமத்தில் ஏகப்பட்ட பரிசு பொருட்கள் கொடுத்தார்கள். எனக்கு தேவையில்லை என திருப்பி தந்துவிட்டேன். இதோ இங்கே ஏகப்பட்ட வசைமொழிகள் எனக்கு பரிசாக தருகின்றார்கள். இதையும் இங்கேதான் நான் தந்துவிட்டு போகப் போகிறேன் என்றாராம். நம் அனுமதியின்றி நம்மை காயப்படுத்த யாருக்கும் எவருக்கும் உரிமையில்லை எனும் உளவியல் உண்மையை உணர்த்தும் புத்தரின் கதைதான் இது. இந்த உலகம் எப்படி வேண்டுமானாலும் நம்மை பேசும். நாம் எப்படி என்பது நாம் மட்டுமே முழுமையாக அறிவோம். நம்மை சிறு பகுதி மட்டுமே அறிந்தவர்கள் தரும் அவமானங்களை குப்பைக்கு சமமாக நினைத்து தூர வீசிவிடுங்கள். அவமானங்களை உரமாக்கி வெகுமானமாக வெற்றி பெறுவதில் மட்டுமே நமது கவனத்தை செலுத்தி வளமாக நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். ஆம், நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.